மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களை உரியவாறு செயற்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவிக்கிறார். முதலமைச்சரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்ற சந்திப்பொன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் செய்த ஐக்கிய நாடுகள் சபையின் அரசியல் விவகாரங்களுக்கு பொறுப்பான திணைக்களத்தின் பணிப்பாளர் மர்ஜமா சிதா வடமாகாண முதலமைச்சரை சந்தித்தார். இந்த சந்திப்பு வடமாகாண முதலமைச்சரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது வடமாகாண அமைச்சர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
தனக்கு இதுவரையில தெரிந்த அளவில் ஒரு தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறபடியால் பல விதங்களிலும் ஜனநாயகம் திரும்ப வந்ததென்று உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கின்றதா என்றெல்லாம் கேட்டார். ஜனநாயகம் பேரளவில் வந்திருக்கிறது உண்மைதான். 2009, 10, 11, 12 அந்தந்த ஆண்டுகளில் தேர்தலை வைப்பதாக கூறியும் நடக்காமல் இருந்து கடைசியாக இந்தியாவினுடைய நெருக்குதல் காரணமாகத்தான் 2013 தேர்தல் நடைபெற்றது என்பதை எடுத்துக்காட்டி, எங்களுக்கு தேர்தலின் பின்னர் இதை நடைமுறையில் நடத்துவது சம்பந்தமாக இருக்கும் பிரச்சனைகளை தான் எடுத்து காட்டினோம். எங்கள் நடவடிக்கைகளுக்கு பல விதங்களிலும் முட்டுக்கட்டைகள் இடப்பட்டிருப்பதால் எங்களுடைய நடவடிக்கைகளை சரிவர கவனித்து கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலையிலே தான் நாங்கள் எங்களுடைய பணிகளை ஆற்றி வருகின்றோம் என்பதை எடுத்துக்கூறி அதற்கு சம்பந்தமான பல விடயங்களையும் எடுத்து காட்டினோம். உங்களுக்கு தெரியும், இவையெல்லாம் கடந்த காலத்திலும் நாங்கள் இதில் பற்றி பேசியிருக்கின்றோம். அவருக்கு அது புதுவிதமாக புதுமையாக இருந்திருக்க கூடும். ஆனால் உண்மை அதுதான். அப்படியானால் எப்பேற்பட்ட நடவடிக்கைகளை எடுத்தால் இதில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று கேட்டார். இது எங்களுடைய மத்திய அரசாங்கம் தன்னுடைய சிந்தனையிலே சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மாகாண சபைகளுக்கு சில உரித்துக்கள் சட்டத்தின்படி கொடுத்திருக்கும் போது அந்தந்த உரித்துக்களை அவர்கள் அனுபவிப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமே ஒழிய அவற்றை தடை செய்து நிப்பாட்டி அதற்குரிய நடவடிக்கைகளை சீரழித்து முன்னேற விடாமல் பண்ணுவது ஜனநாயகத்துக்கு முரணான ஒன்று என்பதைத்தான் எடுத்து காட்டினோம். தங்களால் செய்யக்கூடியது மிகவும் குறைவென்றும் என்றாலும் இந்த எங்களுடைய கருத்துக்களை அதிகாரத்தில் உள்ளவர்கள் வசம் தெரியப்படுத்தி அதனால் நன்மைகளை பெற்றுக் கொடுக்க முடியுமா என்பதை ஆராய்வதாக சொன்னார்.
இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையின் அரசியல் விவகாரங்களுக்கு பொறுப்பான திணைக்களத்தின் பணிப்பாளர் மர்ஜமா சிதா வடமாகாண ஆளுநர் ஜி.ஏ. சந்திரஸ்ரீயையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது.